நமக்கு மட்டும் தாய்மொழி அல்ல, நம் தமிழ் மொழி. மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான நம் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியுள்ள நம் செட்டியார் என வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் எனது அடுத்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். என் பெயர் Muthuarasi. நான் first year B A journalism and mass communication, அதாவது இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியல் படிச்சிட்டு இருக்கேன். இப்போ இன்னைக்கு இப்படி ஒரு எழுச்சி மாநாடோட தொடக்கமா இன்றைய மாநாடு நடக்கிறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம
போட்டு ஏன் இப்படி திருப்புறீங்கன்னு எனக்கே தெரியல.
இந்த மாநாட்டுக்கு இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியல, நம்மளால முடிஞ்சதை பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நம்மளுடைய எழுச்சி மாநாட்டுக்கு எம் நம்ம வராம எப்படி அப்படின்ற விதமா அவங்கவுங்க பொறுப்பா இதை எடுத்துக்கிட்டு இங்க எல்லாரும் வந்ததுக்கு முதல்ல நம்ம எல்லாரையும் சார்பாக நம்ம கைத்தட்டல் கொடுத்துக்கணும் நமக்கே. அதுபோல கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வரிகளை நம்ம கேட்டுட்டு தான் இருந்தோமே தவிர கொஞ்ச நாள் வரையுமே அதை செயல்படுத்தல. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அந்த வரியை நிரூபிக்கிறதுக்கு ஒரு தொடக்கமா இன்றைய மாநாடு அமைஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வெள்ளாஞ்செட்டியார் அவர்களை பத்தி சொல்லணும், நம்ம செட்டியார் இனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா காலங்காலமா இருக்கு. நம்மெல்லாம் சோழர்கள் அந்த மாதிரி வீரர்கள் தலைவர்களோட அவங்கள பத்தின வரலாறு தான் நம்ம கல்வெட்டுல எல்லாம் பார்த்திருப்போம். ஆனா முத முறையா நம் செட்டியார் இனத்தை பற்றி கல்வெட்டில் போற்றி பொறித்திருப்பது நமக்கு பெருமையான ஒரு விஷயம். அதுவும் எப்படி ஐநூற்றுவர் வணிக குழு அப்படின்னு சொல்லி தான் கல்வெட்டெல்லாம் பொறிச்சிருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, செட்டியார்னாலே செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான், நம்ம செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம், அது உண்மைதான். ஆனால் அது மட்டும் அல்லாமல் அந்த செல்வத்தை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற நோக்கம் நம்ம அனைவருக்குமே இருக்கு அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நம்ம இனத்தை நினைச்சு. துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வதே மேல், விண்மீனை கூட நம்மால் விழுங்கிட முடியும்னு சொல்றாங்க. அப்படி இரவு பகல் பாராமல் உழைத்து உழைத்ததனால்தான் இன்று இப்படி ஒரு மாநாட்டை நிகழ்த்திருக்க முடிகிறது என்பது நமக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்பயுமே நமக்கு மட்டும் எல்லாமே அப்படின்னு நினைக்க கூடாது, எல்லாருக்கும் எல்லாமே அப்படின்னு நினைக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கு உள்ள ஒவ்வொருத்தவங்களுமே இப்ப வரையும் அப்படி நினைக்காம நமக்கு மட்டும் அப்படி இல்லாம நான் அப்படின்ற ஆணவம் இல்லாம, அவனா அப்படின்ற பொறாமை இல்லாம, எனக்கு அப்படின்ற பேராசை இல்லாம, இந்த மூன்றுமே இல்லாம இருந்ததால மட்டும்தான் நம்மளால இப்படி ஒரு மாநாட்டை நிகழ்த்த முடியுது, ஒன்று கூடி நம்மளால இருக்க முடியும் அப்படின்னு நம்மளால நிரூபிக்க முடியுது.
அதே போல கடலில் கல் எறிவதால் கடலுக்கு பாதிப்பில்லை, அந்த கல்லு தான் காணாம போகுது. அதே போல விமர்சனம் நம்மளை தேடி வந்துட்டு தான் இருக்கும். அந்த விமர்சனத்தை நம்ம பொறுப்பெடுத்துக்காம நமக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைச்சு நாம ஒன்று கூடி வாழ்ந்தாலே நம்ம இனத்தை நம்ம சாதிச்சிடலாம். ஐயா பேசும்போது சொன்னாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆட்சி பணிகள்லாம் நம்ம இனத்தார்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான முயற்சியை இப்பொழுது நாங்க எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத நான் இப்போ நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் ஒரு சில வருடங்கள்ல நம்ம இனத்துல ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி ஆட்சி பணிகள்ல அமர்ந்து நமக்கு வரக்கூடிய சந்தோஷமான விஷயங்களா இருந்தாலும் இல்ல பிரச்சனையாக இருந்தாலும் முன்னின்று அதை செய்து நம் இனத்தை பற்றிய பெருமைகளை சமுதாயத்திற்கும் அரசிற்கும் நிலைநாட்டுவோம் என்பதை நான் உறுதியா இந்த இடத்துல நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதே போல தொலைந்த உறவுகளை தேடாதே, வர உறவுகளை விற்றாதேன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம இனத்துல மட்டும்தான் தொலைந்த உறவுகளையும் ஒன்று கூட்டி வர உறவுகளையும் ஒன்று கூட்டி ஒன்னா இருக்கணும்னு சொல்ற ஒரே இனம் நம் இனம் மட்டும்தான், நம் vellanchettiar இனம் மட்டும்தான். எல்லாம் தன்னோட வாழ்க்கை தன்னோட குடும்பம் நம்ம நல்லா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம மட்டும்தான் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒற்றுமை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு நாம இன்னைக்கு எடுத்துக்காட்டா நிக்கிறோம். நாம எல்லாருமே இதே போல ஒற்றுமையா எல்லாரும் இணைந்து நம் சமூகத்திற்கு கண்டிப்பாக நம் இனத்தை பற்றி தெரியப்படுத்தி இவங்களா vellanchettiar இனமாச்சே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு முன்னேறி வந்து காமிக்கணும். அதே போல இன்னைக்கு நாம எல்லாரும் ஒற்றுமை என்ற அந்த ஒரு வார்த்தையை நிரூபிக்க வேணும். நீங்க வந்ததுனாலதான் புதுக்கோட்டையே நம்மளை திரும்பி பாக்குது. இன்னைக்கு வர வழியெல்லாம் பார்த்தேன், ஒரே கட்டோடு நம்மளை பத்தி தான் பேச்சு. ஒரு மாநாடு நடக்குது, செட்டியார் மாநாடு நடக்குது. அது எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம இனத்தை பத்தி சொல்லணும்னா திறமை அப்படின்றது என்னைக்குமே, இளமைன்றது குறையும், ஆனா திறமைன்றது என்னைக்குமே குறையாது. அந்த திறமை ஒரு குழந்தைக்கோ இல்ல ஒரு மனிதர்களுக்கோ இருந்தா அதை மேடை ஏத்தி அரங்கேற்றி காமிக்க வேணும்னு நினைக்கிறது நம்ம இனம். அதுக்கு எடுத்துக்காட்டு நானு இன்னைக்கு இங்க நின்னு நான் பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு இங்க உள்ள ஒவ்வொருத்தவங்களும் நம் செட்டியார் இனமும் தான் காரணம். எனக்கு பேச்சு திறமை இருக்குன்றது எனக்கு ரொம்ப லேட்டா தான் தெரிய வந்துச்சு. ஆனா அதை அரங்கேற்றி காமிச்சு எனக்கும் திறமை இருக்குன்னு நிரூபிக்க வச்சது நம்ம செட்டியார் இனம் தான். அதுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு நாம எப்பயுமே ஒன்றா இருந்து நம்முடைய ஒற்றுமை என்ற ஒரு விஷயத்தை நம்ம நிலைநாட்டி காட்ட வேண்டும் என்று பெருமையா நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையிலே வாழ்த்துரை நல்கிய அருமை சகோதரி.